ஸோ ஒரு goal செட் பண்ணுறது வந்து நம்ம பெரிய goal வைக்கிறது வந்து பாசிபிள். அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறோன்னா, இப்போ நான் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு goal, எனக்கு ஒரு ஆசை, என்னுடைய செட் பாயிண்ட்டாக வச்சுக்கிறேன் நான். ஆனால் இந்த பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? நான் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் வேணும்ல, முதல்ல நான் எதை அச்சீவ் பண்ணணும்? பிரைம் மினிஸ்டர் ஆகிறது இந்த லைஃப் டைம் goal, என்னுடைய அச்சீவ்மெண்ட் இதுதான் வந்து லைஃப் டைம்ல நான் ஆகணும், நான் ஜெயிக்க போகிறதுங்கிறது வந்து அது ஒரு goal. ஆனால் அதுக்கு நான் என்னென்னலாம் செய்யணும், அதுக்கு ஒரு வழி வேணும்ல. அந்த இடத்த நோக்கி பார்க்கும்போது
கவுன்சிலர் ஆகணும். ஃபர்ஸ்ட் வார்டு கவுன்சிலர் ஆகணும்.
ஃபர்ஸ்ட் வந்து வெரி குட், கைதட்டி இல்லாமல் அவங்களுக்கு. முதல்ல பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னா முதல்ல நான் கவுன்சிலர் ஆகணும், ஒரு கட்சியில் சேரணும், கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், மினிஸ்டர் ஆகணும், சிஎம் ஆகணும். இந்த அனுபவங்கள்லாம் சேர்ந்து நான் சென்ட்ரலில் போயிட்டு பல வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கோலை வந்து நான் பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிற கோலை வந்து என்னால் அடைய முடியும். இது முடியாதது அல்ல, இது வந்து நம்மளால் பண்ணவே முடியாதுங்கிறது இல்லை, ஆனால் முடியும். இந்த கோலை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது அதுக்கு வேண்டிய வேலைகள் என்னென்னலாம் இருக்குதோ அதை ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு இந்த RAS reticular activate சிஸ்டத்தில் நீங்கள் பதிவு பண்ணும்போது இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதற்குண்டான ஏற்பாடுகளை வந்து அந்த RAS வந்து செஞ்சு கொடுக்கும். நீங்கள் கவுன்சிலர் ஆகிறதுக்கு உண்டானது, அல்லது ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு உண்டானது, ஒரு எலெக்ஷனில் நிற்கிறது, இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதான் நீங்கள் கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்துச்சு. யாரையோ நினச்சிருப்போம் இவரை பார்க்கணுமேன்னு காலையில் நம்ம எண்ணங்கள் என்ன அலைகள் நம்ம நினச்சிருப்போம். அன்னைக்கு காலையில் நம்ம போகும்போது அவர் எதிரிலேயே வருவார். அப்போ அடடா இவரை பார்க்கறதுக்காக நான் அவ்வளோ தூரம் பார்க்கணும்னு நினச்சேன், பை ஃபார்ச்சுனேட்டாக வந்து நான் இவரை கவனிச்சிட்டேன் அப்படின்ட்டு நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்குவோம். ஓகே, ஸோ இதில் வந்து ப்ராக்டிஸ் செட் கோல்ஸ். அந்த செட் கோல்ஸ் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட goal, அதுக்கு என்ன நம்ம அடையக்கூடியதுக்கு முதல்ல ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு goal வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த கோலை நீங்கள் விசுவலைஸ் பண்ணணும். ஸோ இந்த goal வந்து உதாரணத்துக்கு இப்போ நம்ம என்ன goal இங்கே வச்சிருக்கிறோன்னா ஒரு கிரீன் கலர் கார், இது உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட நிறைய கார்ஸ் இருக்கும். நேராக உட்காந்துங்க. அடுத்தது ப்ராக்டிஸ் Visualization. ப்ராக்டிஸ் விஷுவலைசேஷன்னா நம்ம அந்த கற்பனையில வந்து அதை பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த காரை பற்றி பார்க்கலாம். ப்ராக்டிஸ் நேராக உட்காருங்க. உங்களுடைய மூச்சை வந்து கண்களை மூடிக்கொண்டு நல்ல கவனத்தில் வச்சுங்க. உங்கள் மூச்சை வந்து அப்படியே ஜஸ்ட் கவனிங்க. உங்களுடைய மூச்சை வந்து அப்படியே கவனிங்க. இதுதான் வந்து Visualization. ஸோ நம்ம வந்து அதை கற்பனையில் வந்து நம்ம பார்க்குறோம். Close your eyes gently, close your eyes. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய அந்த கார், ஒரு BMW car, green colour காரை வந்து நீங்கள் மனதால நினச்சிக்கிறீங்க. நீங்கள் அந்த கிரீன் கலர் கார் வந்து அதுக்கு நம்பர் கூட நீங்கள் செட் பண்ணிடுறீங்க. அதாவது TN 38 CW 5000 இந்த நம்பர், அந்த விசுவலைசேஷனை நம்ம எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு கார்னரையும் வந்து விசுவலைஸ் பண்ணணும். ஒரு காருன்னா அந்த ஹேண்டில் எப்படி இருக்கும், அதனுடைய டோர் எப்படி இருக்கும், நம்ம வந்து அப்படியே வந்து உள்ள வர்றோம், நம்ம அதனுடைய நம்பர் என்ன நம்பரு அப்படியே விசுவலைஸ் பண்ணுங்க. I have a own car, BMW car, green கலர்ல இருக்குது. அந்த காருடைய நம்பர் பார்த்தீங்கன்னா TN 38 CW 5000. இந்த 5000 அப்படிங்கிறது வந்து எனக்கு 5ங்கிறது வந்து ஒரு லக்கியஸ்ட் நம்பர், எனக்கு ஒரு ஃபேவரட் நம்பர். அதனால நான் அதை வந்து மனசுல வச்சிருக்கிறேன். அப்படியே அதை கற்பனையில பாருங்க. இப்ப நீங்க போய் அந்த சீட்டை அதை திறக்கிறீங்க, அந்த காரனுடைய நீங்க தான் ஓன் டிரைவர், அந்த கார் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அந்த காரை எடுத்துட்டு போய் டோரை வந்து நீங்க ஓப்பன் பண்றீங்க. பக்கத்துல வந்து உங்களுடைய மனைவி, பின்னாடி வந்து குழந்தைகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. அல்லது நீங்க லேடிஸா இருந்தா பக்கத்துல உங்க கணவர் உட்கார்ந்துருக்கிறாரு. அதை அப்படியே கற்பனையில கொண்டு வாங்க. உங்க ஃபேமிலியோட அந்த கார்ல வந்து ஸ்டார்ட் பண்றீங்க. அது ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இன்ஜினுடைய சவுண்டு கூட உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கார் வந்து வெரி ஸ்மூத், வெரி எலிகண்ட், ரொம்ப அருமையா அந்த சத்தமே இல்லாம ரொம்ப ஒரு அழகான ஒரு காரை நீங்க டிரைவ் பண்றீங்க. அப்படியே அந்த கியர் கூட இல்லை அதுல, அது ஆட்டோமேட்டிக் காரு. அதையும் நீங்க விசுவலைஸ் பண்றீங்க. கியரை நான் போட வேண்டியதில்லை, வெறும் கிளச்சும் நான் அமுக்க வேண்டியதில்லை, வெறும் பிரேக்கு ஆக்சிலரேட் மட்டும்தான் கொடுக்குறேன். நான் அந்த கால் அப்படியே பிரேக்லேருந்து காலை எடுத்து ஆக்சிலரேட்டரில் கால் வச்சோடனேயுமே அந்த கார் வந்து அப்படியே ரொம்ப ஸ்மூத்தாக மூவ் ஆகுது. அப்படியே ஜாலியாக ஓட்டிட்டு போகிறேன். அந்த போகும்போதே வந்து நான் அந்த காரில் வந்து ஒரு audio system, Pioneer audio system வச்சுருக்கிறேன். சோனி ஸ்பீக்கர்ஸ் அதில் இருக்குது. அந்த ஸ்பீக்கர்ஸை வந்து நான் ஆன் பண்ணும்போது எனக்கு பிடித்த மெலோடி சாங்ஸ், இளையராஜாவோட சாங்ஸை போட்டுட்டு அப்படியே ஒரு என்ஹெச்சில் போகிறேன். நான் ஒரு பெரிய லாங் டிரைவ் ஃபேமிலியோட போயிட்டுருக்கிறேன். ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு அசதியே தெரியல அந்த காரில் நான் ஓட்டிட்டு போகும்போது. ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப எலிகண்ட்டாக, ரொம்ப சாஃப்டாக, சவுண்டே இல்லாமல், அசதி இல்லாமல் அந்த காரில் போயிட்டுருக்கிறேன். அது மிகப்பெரிய எனக்கு வந்து இன்பத்தை தருது, ஒரு எனர்ஜியை தருது, ஒரு மகிழ்ச்சியை தருது. அதை அப்படியே நான் அனுபவிக்கிறேன். I am just visualising the whole picture in my mind. என்னுடைய மைண்டில் வந்து இந்த பிக்சர் வந்து பதிவாகுது. என்னுடைய ரெப்டிலன் மைண்டில் வந்து பதிவாக்கப்படுகிறது. ஆர்ஏ சிஸ்டம்ல வந்து அதை ஆக்டிவேட் பண்ணி அதை நான் அடைவதற்குண்டான அத்தனை வழிகளையும் இந்த பிரபஞ்சம் எனக்கு, நான் அந்த காரை வாங்குவதற்கு எனக்கு உதவி செய்கிறது. I am just enjoying myself. என் ஃபேமிலியில் எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுருக்கிறேன். என்னுடைய ட்ரீம் கார் அது. இந்த green colour BMW TN 38 CW 5000 உள்ள ஒரு நம்பர் உள்ள இருக்க நம்பர் பிளேட் இருக்கக்கூடிய காரு, நான் தான் owner. I am the owner of the car. I am just feeling very very excited. I am very happy.
ஸோ என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் கொண்டு வரணும். இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை வந்து நீங்கள் அதே விசுவலைசேஷனில் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. Every day I move closer to owning my dream green car by December 2025. நீங்கள் இந்த காரை வாங்குவதற்கான ஒரு செட் டைமிங்ஸும் நீங்கள் வச்சிடுறீங்க. எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் ஐ மூவ் க்ளோசர், ஒவ்வொரு நாளும் நான் இந்த காரை வாங்குவதற்கான அருகாமையில் செல்கிறேன். இந்த டிசம்பர் 2025 இந்த காரை வாங்குவதற்கான பாசிபிலிட்டிஸ் எல்லாமே எனக்கு நடக்குது. The universe is aligning all resources for me to drive my green car this December. இந்த பிரபஞ்சம், யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் is aligning all resources. அதாவது இது அலைனிங்னா நம்மளுடைய இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து சரியான ஒரு வழியை வந்து கரெக்டாக காமிக்குது இந்த ட்ரீம் காரை டிசம்பருக்குள்ள எனக்கு வாங்குவதற்கு. I am resourceful and always find creative ways to meet my goal. நான் வந்து ரொம்ப எனக்கு அந்த அதாவது இந்த காரை வாங்குவதற்கான அனைத்து வழிகளையும் நான் கண்டுபிடிக்கிறேன். அனைத்து பாசிபிலிட்டிஸும் இந்த பணம் சம்பாதிப்பதற்கான, இந்த காரை வாங்குவதற்கான எல்லா வழிகளும் எனக்கு திறக்கப்படுகிறது. And I find creative ways to meet my goals. எனக்கு கற்பனை திறன் எல்லா வழிகளும் திறந்து இந்த காரை வாங்குவதற்கான சந்தர்ப்பம் இந்த பிரபஞ்சம் எனக்கு அளிக்கிறது. ஸோ அப்படிங்கிற பாசிட்டிவ் அஃபர்மேஷனை உங்கள் மைண்டில் ஆர்ஐஎஸ்ல வந்து அப்படியே செட் பண்ணிக்கிறீங்க. செட் பண்ணிட்டு அதை அப்படியே அனுபவிக்கிறீங்க. You are enjoying yourself, you are feeling so good. உங்களுடைய மூச்சு ரொம்ப நிதானமாக இருக்குது. உங்களுடைய திங்கிங், அந்த Visualization வந்து உண்மையிலேயே நடப்பதற்கு அந்த பிரபஞ்சம் எல்லா விதத்திலையும் சப்போர்ட் பண்ணுது. Gently, very slowly open your eyes. மெதுவாக உங்கள் கண்களை திறந்து பாருங்க. So this is a whole about visualization. நீங்கள் ஒரு விஷயத்தை, இந்த goal நீங்கள் என்ன செட் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்தை ரொம்ப நீஷ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சின்ன சின்ன விஷயத்தை கூட, மைக்ரோ நீஷாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் goal செட் பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய ஆழம், அதாவது சின்ன விஷயத்தை கூட நீங்கள் உங்கள் மைண்டில் பதிவு பண்ணி வைக்கணும். அந்த விசுவலைசேஷனில் வந்து நீங்கள் கொண்டு வைக்கணும். ஸோ இது ஒன் ஆஃப் the step.